மருத்துவ மாதங்கள் எல்லோரும் அந்த மாப்பேற்று விடுதியில் இருந்து அந்த மாப்பேற்று நேரத்தில் இருந்திருக்கின்றார்கள் இது தொடர்பாக மேலதாக நான் விசாரித்து முழுமையான அறிக்கையை உங்களுக்கு அறிவிப்பேன் அத்தோடு இரண்டு மரணங்கள் ஏற்பட்ட காரணமாக அதுக்குரிய முழுமையான போஸ்ட்மார்ட்டம் செய்து அதன் பின்னர் இந்த விசாரணை முழுமையாக செய்து பக்கச்சார்பில்லாமல் செய்து உங்களுக்கு நான் முழுமையான தகவலை சொல்ல முடியும் அந்த எவா தாவ மாத்தா தெரிய எம் பிள்ளைய கொண்டு விட்டாவல எந்த டாக்டர் மாதிரி நீங்க நடவடிக்கை இருக்கு இனிமே இந்த மாதிரி எந்த பிள்ளைக்கு நடக்க பா முதல்ல இந்த எந்த பிள்ளைக்கு நடக்கு ஒரு தாயவா உள்ள விடலாம்ல ஒரு தண்ணி குடிச்சு தானு கூட தெரியல என் பிள்ளை